ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, உன்னை சபிக்கிறவனை நானும் சபிப்பேன் என்பதாக ஆண்டவர் தீர்க்கமாய் சொல்கிறார். நம்முடைய முற்பிதாவாக இருக்கிற ஆபிரகாமை நோக்கி பாருங்கள். ஆபிரகாமுக்கு இப்படிதான் ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணினார். இன்றைக்கு ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆபிரகாமுடைய சந்ததியாயிருக்கிற நமக்கும் பலிக்கிறதா இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாகவும் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களை சில மனிதர்கள் காரணம் இல்லாமல் சபிக்கிறார்களா? உங்களுடைய குடும்பத்தை சபிக்கிறார்களா? உங்களுக்கு விரோதமான சில சாபங்களை என்ன செய்கிறார்கள்? அள்ளி வீசுகிறார்களா? பயப்படாதீங்க, கலங்காதீங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்துக்கு நேராக என்ன செய்யுங்கள்? திரும்புங்கள். ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் என்ன செய்கிறது? இருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் கொரிந்தியர் சபைக்கு என்ன செய்திருக்கிறார்? எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். சபைக்கு வாக்குத்தத்தங்களை மறந்து போகக்கூடாது, வார்த்தைகளை மறந்து போகக்கூடாது. இன்னைக்கு வார்த்தைகளை நம்ம மறந்து போகிறோம். வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தில் வாக்குத்தத்தங்களை நாம் பயன்படுத்துவதில்லை. நன்றாய் விளங்கி கொள்ளணும். வாக்குத்தத்தத்தை சொல்லி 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 நம்ம எப்போ ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அதில் ஒரு பெரிய வல்லமை இருக்கிறது, அதில் தான் ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை நம்ம விளங்கி கொள்ளணும். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் யாருக்கோ என்று சொல்லி என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. வாக்குத்தத்தம் என்று சொன்னாலே அநேகர் என்ன சொல்கிறார்கள்? செழிப்பின் உபதேசம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். இல்லை சகோதரனே, இல்லை சகோதரியே, நமக்கு தான் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். நீங்களும் நானும் தான் ஆண்டவரால் இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்ட ஜனம். நாம் ஆபிரகாமின் சந்ததி. ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அதெல்லாம் நமக்குரியது என்று சொல்லி உரிமை பாராட்டி, ஆண்டவரே நீர் 2 கொரிந்தியர் 1:20 சொல்லியிருக்கிறீரே, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே, அதை அப்படியே நிறைவேற்றுவேன் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறீரே, எனக்கு இந்தந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் தந்திருக்கிறீர் என்று சொல்லி வாக்குத்தத்தங்களை எழுதி வையுங்கள். வாக்குத்தத்தங்களை எழுதி வைத்து அறிக்கையிடுங்கள். வாக்குத்தத்தங்களை எழுதி வைத்து அப்படியே ஜெபத்தில் சொல்லி சொல்லி தேவனை நோக்கி நல்ல சோத்திரம் பண்ணுங்கள். நீங்கள் சோத்திரம் பண்ண சோத்திரம் பண்ண சோத்திரம் பண்ண நான் தீர்க்கமாய் சொல்லுகிறேன், கர்த்தர் அப்படி ஆம் என்றும் ஆமேன் என்றும் பரலோகம் உங்களுக்கு செவி சாய்க்கும் என்பதற்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதை தான் ஆபிரகாமுக்கும் ஆண்டவர் செய்தார். அவனை ஆசிர்வதிக்கிறவனை ஆண்டவர் ஆசிர்வதித்தார், அவனை சபிக்கிறவனை ஆண்டவர் சபித்தார். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் உங்களை சபிக்கிறார்களா? ஆண்டவர் அவனை சபிப்பேன் என்று ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார் சொல்லியிருக்கிறார். நீங்கள் கவலைப்படாதீங்க. ஐயோ என் பிள்ளையை பார்த்து இப்படி சபிச்சிட்டானே, ஐயோ என் குடும்பத்தை பார்த்து இப்படி சபிச்சிட்டானே, என் பிஸ்னஸை பார்த்து சபிச்சிட்டானே, இவன் சபிச்சதுலேருந்து எனக்கு சரியே இல்லை, இவன் எனக்கு விரோதமாக இப்படி பேசுனதுலேருந்து சரியே இல்லை என்று சொல்லி நீங்கள் உடைஞ்சு போகாதீங்க. நீங்கள் மனம் என்ன செய்யணும்னு சொன்னால் சோர்வடைந்து போகாதீங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துக்கு திரும்பி என்னை சபிக்கலை, எனக்குள்ள இருக்கிற ஆண்டவரை சபித்திருக்கிறான். என்னை சபிக்கிறவனை கர்த்தரே சபிப்பேன் என்று என்ன செய்திருக்கிறார் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அறிக்கையிட்டு அதற்காக சோத்திரம் பண்ணி நீங்கள் முன்னேறி செல்லும் பொழுது கர்த்தர் பார்த்து கொள்வார். அவன் எதை விதைக்கிறானோ அதை தான் என்ன செய்ய முடியும், அறுவடை செய்ய முடியும். எனவே விதைச்சவன் அதற்குரிய ஆசீர்வாதத்தை, விதைச்சவன் அதற்குரிய அறுவடையை அவன் பெற்றுக்கொள்வான். நீங்க சந்தோஷப்பட்டு முன்னேறி செல்லுங்கள். நிச்சயமாய் உங்க கூட இருந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மை அனுபவிக்க கிருபதாரும். சபிக்கிறவனை சபிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படியே பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.